Vakil voice நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தையே உலுக்கிய மிக அதிபயங்கர ஒரு வழக்கை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அது என்ன வழக்கு அப்படின்னு பார்த்தா தண்டுபாளையா கேங். இந்த தண்டுபாளையா கேங் அப்படின்ற ஒரு கேங்கு கர்நாடகா மாநிலம் அஸ்கோட் அப்படின்ற ஒரு பகுதியில், அதாவது கர்நாடகா தமிழகத்தினுடைய பார்டரில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இந்த பகுதியில் பார்த்தா ஒரு இன்னைக்கு நிறைய டெவலப் ஆயிட்டாங்க. பட் ஆனால் 1930ல் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஆந்திரா மாநிலம் அனந்த்பூர்லேருந்து பிழைப்பு தேடி இவங்க வந்து கர்நாடகாவுக்கு வர்ற ஒரு கும்பல். இவங்களுடைய வேலை என்னன்னு கேட்டால் வீடு கட்டுமான வேலைகள், அப்புறம் வந்துட்டு இந்த கொத்தனார் வேலை, இந்த மாதிரி வேலைகள் பண்ணக்கூடிய ஒரு டீமாக தான் இவங்க 1930ல் வந்து அஸ்கோட்டுக்கு வராங்க. அஸ்கோட்டுன்ற பகுதி வந்து பார்த்தா பெங்களூர்ல இருந்து 1.5 மணி நேரம் பயணம் செய்யக்கூடிய ஒரு பகுதி. அதே மாதிரி நம்ம ஒசூர் பார்டர், கிருஷ்ணகிரி ஒசூர் பார்டரில் அங்கேருந்து ஒரு 1 ஹவரில் போயிடலாம். ஆந்திராவிலேருந்து ஒரு 1 ஹவரில் வந்து அந்த இடத்துக்கு வந்துடலாம் அப்படின்ற ஒரு மைய பகுதியாக இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல 1930ல் இவங்க போய் அங்கே செட்டில் ஆகுறாங்க. செட்டில் ஆனோன்னா அப்போயிலிருந்தே ஆரம்ப காலத்திலிருந்தே அங்கே வந்து வெங்கடசாமின்னு ஒருத்தர் இருந்தார். அந்த வெங்கடசாமி யாருன்னு பார்த்தா அப்பயே வந்து அவர் 200 ஆடுகள் வைத்திருந்தார், 20-30 மாடு வச்சிருந்தாரு, எப்பயுமே நகை நிறைய பணங்கள் வச்சிருந்தார். அப்போ என்னடா இவர் பண்றாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஆராய்ச்சி பண்ணும்பொழுதுதான் இவங்களுடைய வேலை என்னன்னு கேட்டால் பக்கத்து ஊருக்கு போகிறது, இல்லை பெங்களூர் சிட்டி அந்த சைடு சுற்று வட்டாரங்கள், அப்படி பல இடங்களில் போய் என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் தனிமையில் இருக்கக்கூடிய ஆட்களை இந்த பங்களா ஹவுஸ் மாதிரி இருக்கும், அதே மாதிரி வந்துட்டு இந்த ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி இருக்கும் இல்லையா, இவங்களை போய் அட்டாக் பண்ணி கொலை பண்ணக்கூடிய ஒரு கும்பல். இவர் வந்து 1930லேயே இருக்கார். இவருக்கு வந்து 3 மகன்கள், ஒரு மகள் இருக்காங்க. இந்த 3 மகன்களில் வந்து ஒரு மகன் வந்து என்ன கேட்டால் இதையே பின்பற்றி, அப்பாவை வந்து பின்பற்றி அவன் அதே ஃபீல்டில் இருந்தார். அவங்க மகள் இருந்தாங்க இல்லையா, அவங்க மகளுடைய மகன் தான் வந்து தொட்ட அனுமா அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு கேரக்டர். இந்த கேரக்டர் என்னன்னு கேட்டால் தொடர்ச்சியாக பல்வேறு குற்ற செயல்களை இவங்க செஞ்சு வராங்க. இப்போ எதுக்காக இப்போ வந்து நம்ம இந்த தண்டுபாளையா கில்லிங்ஸை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா, கேங்கை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா, தொடர்ச்சியாக பல்வேறு வழக்குகள் அந்த காலகட்டங்களில் 96லேருந்து எடுத்தோம்னா 90களிலே வந்துட்டு இது மாதிரி நிறைய குற்ற வழக்குகள் ஏற்படுது. அங்கே நிறைய கல்லூரி மாணவிகள் வந்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க. வீட்டில் தனியாக இருக்க பெண்கள் வந்து படுகொலை செய்யப்படுறாங்க. கீதான்னு ஒரு பெண் வந்து படுகொலை செய்யப்பட்டாங்க. அப்புறம் வந்து இந்த மாதிரி வழக்குகள் நிறைய இருந்துச்சு. கர்நாடக அரசே வந்து ஒரு மாதிரி யோசிச்சுட்டே இருக்கும்போது ஜலபதின்னு சொல்லிட்டு ஒரு காவல்துறை ஆய்வாளர், அவர் வந்து ஸ்பெஷல் டீமாக போட்டிருந்தாங்க. அவங்க வந்து தேடிட்டு இருக்காங்க எங்கேயோ இவங்களுடைய கில்லிங்ஸோட பாணியை. இவங்க வந்து என்ன பண்ணா ஒரு பலியிடுவாங்க. அந்த கொலை எல்லாம் பண்ண போகும்போது என்ன பண்ணால் கோழி இருக்கு இல்லையா, கோழியை அறுத்து அதோடைய ரத்தத்தை பச்சையாக குடிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து கழுதையோடைய ரத்தத்தை குடிப்பது, அந்த ரத்தத்தை வந்து ஸ்மெல் பண்ணுறது அப்படின்னு சொல்லி இவங்க வந்து அந்த ரத்த வாடை அவங்கக்கிட்ட எப்பயுமே இருக்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக இவங்க என்ன பண்ணுறாங்க, 1996லேருந்து பல்வேறு கொலைகள், ஒரு 300க்கும் மேற்பட்ட கொலைகள் வந்து அங்கொன்றும் இங்கொன்றுமா நடந்துச்சு. கர்நாடகா பார்டர், ஆந்திரா பார்டர், தமிழ்நாடு பார்டர்ன்ட்டு இந்த பார்டரில் தனிமையில் இருந்த பெண்கள் எல்லாமே வந்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அப்படி இரட்டை கொலைகளாக இருந்திருக்கு. இந்த கொலையோடைய பாணி என்னன்னு கேட்டால், இவங்க போய் ஃபஸ்ட்டு இவங்க எப்படி வராங்க அப்படின்னு கேட்டால், இவங்க வந்து இந்த வளையல் விற்கிறவங்க மாதிரி வருவாங்க. அதே மாதிரி வந்து டாய்ஸ், அதாவது பெண்களை கவரக்கூடிய, குழந்தைகளை கவரக்கூடிய ஒரு விஷயமா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு வீடை போய் அப்ரோச் பண்ணுவாங்க. ஒரு வாரம் 10 நாள் அங்கே இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க வந்து பஸ்ஸில் வருவாங்க, கவர்மெண்ட் பஸ்ஸில். அதே மாதிரி ட்ரெயினில் வருவாங்க, லாரியில் லிஃப்ட் கேட்டு வருவாங்க. வரும்பொழுதே இவங்களுடைய பயணமே எப்படி இருக்குன்னு கேட்டால், அந்த கும்பலில் வந்து 3 பெண்கள் இருப்பாங்க, ஒரு வயதானவர் இருப்பாங்க, ஒரு சின்ன பொண்ணு ஒன்று இருக்கும், அது கையில் ஒரு குழந்தை இருக்கும், ஒரு 4 பேர் இருப்பாங்க. இது மாதிரி ஒரு செட்டிங்காக தான் இவங்க வருவாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, இதே மாதிரி அந்த கர்நாடகா பார்டரில் வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு கோயிலில் போயிட்டு கொள்ளையடிக்கிறதுக்கு போகிறாங்க. கொள்ளையடிக்கும் போது அங்கேருந்த காவலாளியை கொலை பண்ணுறாங்க. 2 காவலாளியை கழுத்தை அறுத்து கொலை செய்து விடுகிறார்கள். அங்கேருந்து ஒரு சாமியுடைய ஒரு சிலையையும் ஒரு நகையையும் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. அது ஒரு சின்ன பையன் என்ன பண்ணுறான் அப்படின்னு கேட்டால், அதை எடுத்துகிட்டு போய் ஒரு அடகு கடைக்கு போகிறான். போகும்போது காவல்துறை அந்த பையன் அடகு கடைக்கு டவுட் இருந்துச்சு, இவ்வளோ பெரிய நகை எப்படி இவனுக்கு வந்துச்சுன்ட்டு போலீஸ்க்கு ஒரு தகவல் கொடுக்குறான். அப்போ வந்து ஜலபதி சார் வந்து இன்ஸ்பெக்டர் அந்த ஜூரிசிக்ஷனில் அவர்கிட்ட வரும்போது, அவர் ஆல்ரெடி ஒரு வழக்கில் பிஸியாக இருக்கும்போது அவர் கண்டுக்கல. ஒரு 2 நாள் வச்சு ஒருத்தனை அடிக்கிறாங்க. அடிக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, அவனை அடித்து முடிச்சுட்டு இவனை கூப்பிடும் போது தான் இவன் சொல்கிறான், இந்த மாதிரி என்னடான்னு கேட்கும்போது இவனுக்கு ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இவன் ஒத்துக்கிறான். என்னன்ட்டு, நாங்கள் வந்து ஒரு கோயிலில் திருடணும் அப்படின்றான். கோயிலில் திருடின எந்த கோயில்னு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா அங்கே 2 கொலை நடந்திருக்கு. என்னடா 2 கொலை நடந்திருக்குன்னு இந்த பையனை போட்டு அடித்து எல்லாத்தையும் ஒரு விசாரிக்கின்ற பொழுது இவன் என்ன சொல்கிறான், என்டையராக எங்கள் டீமே வந்து 30-40 பேர் இருக்கோம் நாங்கள், இது மாதிரி ஊர் ஊராக போய் நாங்கள் இந்த சப்ஜெக்டை பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறான். சொல்லும் பொழுது காவல்துறைக்கு பெரிய ஒரு வியப்பு ஏற்படுது. உடனே இந்த கும்பல் எல்லாத்தையும் நம்ம செக்யூர் பண்ணுவோம்னு சொல்லி போலீஸ் பெரிய ஃபோர்ஸ் இது பண்ணி இந்த தொட்ட அனுமா இந்த டீம் எல்லாரையுமே வந்து செக்யூர் பண்ணி என்ன பண்ணுறாங்க, சிறைக்கு அதாவது விசாரணைக்கு உட்படுத்துகிறாங்க. 80 நாள் இந்திய அரசியல் வரலாற்றிலே ஒரு கிரைம் கேஸில் 80 நாள் கஸ்டடி எடுத்து இந்த குற்றவாளிகளை விசாரிக்கிறாங்க. விசாரித்து இதில் வந்து 12 பேருக்கு தூக்கு தண்டனை. என்ன ஏன் தூக்கு தண்டனை கேட்டால், இவங்களை விசாரிக்கும் போது தான் தெரியுது, தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா இந்த பார்டரில் வந்து 300க்கும் மேற்பட்ட கொலைகள் இவங்க செஞ்சுருக்காங்க. 300க்கும் மேற்பட்ட வழக்குகள் இவங்க மேலே இருந்திருக்கு. அங்கங்கே நடந்த குழந்தையெல்லாம் இப்போ கொலைகள்லாம் வந்து போலீஸ் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், ஆள் கிடைக்கலனா வந்து வழக்கை வந்து முடிச்சு வச்சிருவான். அதே போல் இவங்களை விசாரிக்கும் பொழுது இவங்க என்ன சொல்கிறாங்க கேட்டால், தமிழ்நாட்டில் நாங்கள் 40 கொலை பண்ணியிருக்கோன்றான். தருமபுரி பார்டரு, கர்நாடகா, இது இந்த பக்கம் ஒசூர், சேலம், தருமபுரி, கோயம்புத்தூர், கரூர் இந்த பார்டர் ஃபுல்லாகவே நாங்கள் 40 பேரை கொலை பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. மொத்தம் 250க்கும் மேற்பட்ட வழக்கில் இவங்களை வந்து விசாரித்து 12 பேருக்கு தூக்கு தண்டனை கொடுக்குறாங்க. தூக்கு தண்டனை கொடுத்தோன்னா அவங்க சிறைச்சாலைக்கு போயிடுறாங்க. 2017 இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மேல்முறையீடு போகும்பொழுது உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க, ஒரு 7-8 பேரை வந்து விடுதலை பண்ணிடுறாங்க. அதாவது இதில் ஒரு விஷயம் என்ன கேட்டால், காவல்துறை ரேப்புன்ற ஒரு செக்ஷனை போட்டோன்னா அது ப்ரூவ் பண்ணணும் அப்படி இப்படின்றதுனால காவல்துறை என்ன பண்ணுறாங்க, வெறும் டக்காய்ட்டி அண்ட் மர்டருன்ற மாதிரி செக்ஷனில் அவங்க போடுறாங்க. அப்போ ரேப்புன்ற விஷயமே உள்ளே வரலன்னும் போது இவங்க என்ன பண்ணுறாங்க, இதை வந்து டக்காய்ட்டியை ப்ரூவ் பண்ண முடியல, மர்டரை ப்ரூவ் பண்ண முடியல, ஒரு 4-5 பேர் வெளில வந்துட்டாங்க.
மீதி பேர் சிறையில் இருந்தாங்க. சிறையில் இருக்கின்ற பொழுதே இந்த தண்டுபாளையா கேங்கோட சிறப்பு என்னன்னு கேட்டால், அவங்க நிறைய சம்பாதிக்க ஆரம்பித்த உடனே சிறைக்கு ஆப்ரேட் பண்ணுறதுக்கு வழக்கறிஞரை சந்திப்பது, இந்த வழக்கு நடத்துவதுன்னு ஒரு டீம் செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டான். சிறையை அவங்க கண்ட்ரோலில் கொண்டு வந்துட்டாங்க. நீதிபதிகளே பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க இந்த வழக்கு நடத்துறதுக்கு. அதுவும் இல்லாமல் இந்த வழக்கை விசாரித்த ஜலபதி என்ற ஒரு அந்த அதிகாரி, ரத்னகுமார், பழனிக்குமார் போன்ற அதிகாரிகள்லாம் மிரட்டப்பட்டார்கள் கொடூரமாக. இன்றைக்கும் அவங்க வந்துட்டு அண்டர் கவரில் தான் இருக்காங்க. ரிட்டையர் ஆகின பிறகு கூட அவங்க வீடு எங்கே இருக்குது, அவங்க குழந்தை குட்டி யாருன்னு யாருக்கும் தெரியாது. அதுக்கப்புறம் 2015 அந்த 16 அந்த பீரியடில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு குழப்பம் ஏற்படுகிறது. இதில் வந்து தர்மபுரி பக்கத்தில், தர்மபுரி கிருஷ்ணகிரி பக்கத்தில் வந்து தீபான்னு ஒரு பொண்ணு வந்து திடீர்னு இறந்து கிடக்குறாங்க வீட்டில். அப்போ காவல்துறை போயிட்டு இந்த வழக்கை விசாரிங்க. எப்பயுமே நம்ம காவல்துறை வந்து ஸ்காட்லாண்ட் யார்டு காவல்துறைக்கு இணையான காவல்துறைன்னு நம்ம சொல்லிப்போம். ஆனால் என்னென்னு கேட்டிங்கன்னா, அது எனக்கே வந்து நம்புற மாதிரியே இல்லை ஒரு சில விஷயங்கள்ல. இந்த தீபாவோட வழக்கில் அவங்க கொலை செய்யப்பட்டு கிடக்குறாங்க. கணவர் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்குறாரு. அவர் வேலைக்கு போயிடுறாரு. அந்த சிசிடிவி பார்க்கும்போது அவர் கம்பெனிக்குள்ளே தான் இருக்கார். மாமியாரும் வந்து கடைக்கு போயிடுறாங்க. மாமியாரும் இல்லை, தனியாக இருக்கும் பொழுது இந்த டீமுடைய இந்த அதாவது மோடஸ் ஆப்பரண்டின்னு சொல்லக்கூடிய ப்ரொசீஜர் ஸ்டைல் ஆஃப் மர்டரே என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க நேராக போய் தண்ணி கேட்டிருக்காங்க. தண்ணி கேட்கும்போது கூட ஒரு குழந்தைய வச்சுப்பாங்க. அந்த குழந்தைக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுங்கன்னு கேட்பாங்க. அப்போ உள்ளே போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அதிரடியாக உள்ளே புகுந்து மண்டையில் அடித்து அவங்கள வந்து அது பெண்களை வந்து அங்கே இப்போ இந்த குரூப்பில் வந்து ஒரு 3-4 லேடிஸ் இருப்பாங்க. அந்த லேடிஸ் முன்னிலையிலே கற்பழிக்கப்பட்டிருக்கிறாங்க நிறைய பெண்கள். அப்படி இந்த தீபாவையும் கொலை பண்ணிட்டாங்க. ஆனால் காவல்துறைக்கு இந்த கதையெல்லாம் தெரியாமல் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, விசாரிக்கிறாங்க விசாரிக்கிற தருமபுரி, ஓசூர், சேலம் இப்படியே சுற்றி சுற்றி வந்துட்டு அந்த தீபாவனுடைய கணவர் இருக்கார் இல்லையா, அவர் பேர் பாலாஜின்னு நினைக்கிறேன். அந்த பாலாஜியவே வழக்கில் சேர்க்குறாங்க. பாலாஜி என்ன பண்ணுறாருன்னா, ஐயோ நான் ஆஃபீஸில் இருந்தேன், சிசிடிவி இருக்குது, என்ன எப்படியா நீங்கள் இது பண்ண முடியும், நான் 9 மணிக்கே போயிட்டேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு பெரிய என்ன பண்ணுறாரு, என்னை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருங்க, ஆனால் நான் வந்து விடவே மாட்டேன் ஒருத்தரேன்னு சொல்லி அந்த பையன் படித்த ஆள் போல இருக்குது, அவன் பிரச்சனை பண்ணுறான். உயரதிகாரிகள் இந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு போனால் பிரச்சனை ஆகும்னு சொல்லிட்டு இதை ஆய்வு பண்ணுவோம், சரி பக்கத்து மாநிலமான கர்நாடகாவில் போய் விசாரிங்க அப்படின்ட்டு ஒரு ஸ்பெஷல் டீமை போட்டு அனுப்புகிறாங்க. இந்த ஸ்பெஷல் டீம் கர்நாடகா போகுது. கர்நாடகா கிரைம் ரெக்கார்ட் பீரோவில் போயிட்டு இவங்க ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க. ஐயா, we are coming from Tamil Nadu அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணாங்கன்னு கேட்டால், இவங்கள ஒரு 4 படத்தினுடைய சிடியை போட்டு பாருங்கன்னு கொடுக்குறாங்க. ஒரு 2 படம் சிடியை கொடுக்குறாங்க. நம்ம ஆளுங்க ஒரே ஷாக் ஆகிடுச்சு, என்னடா ஒரு கொலை வழக்கு கண்டுபிடிக்க வந்தால் இவனுக்கு சிடி கொடுக்குறாங்கன்ட்டு கிண்டல் பண்ணுறாங்க போல அப்படின்னு நினச்சி உயர் அதிகாரிகிட்ட சொல்லி அந்த படத்தை தான் பார்த்துட்டு வாங்கலையா அப்படின்னு சொல்லும்போது ஒரு ரூம் போட்டு படத்தை பார்க்குறாங்க. அந்த படத்தை பார்த்தா 2012 தண்டுபாளையா அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகிருக்கு கன்னட மொழியில். அப்புறம் 2015-16 தமிழ்நாட்டில் தமிழில் கூட அது வந்திருக்கு, தெலுங்குலேயும் வந்திருக்கு. அந்த படத்தை போட்டு பார்த்தா இவங்களுடைய கொலை வந்து கொடூரமான கொலை. இந்த வழக்கை எப்படி கொலை பண்ணாங்கன்றதை வந்து ஒரு படமாகவே எடுத்திருக்காங்க. அந்த படம் 100 நாளுக்கு மேலே ஓடிச்சு. அந்த இயக்குனரை மிரட்டியிருக்காங்க. First part, second part, third part, fourth பார்ட்டுன்னு தண்டுபாளையா மூவின்னு ஒரு மூவியே வெளில வந்திருக்கு. இவங்க கொடூரமாக அதாவது அந்த வீட்டில் போய் அடித்து பணத்தை எடுத்துட்டு கொலை பண்ணிட்டு அந்த ரத்தம் கழுத்தை அறுத்து குற்றிலும் குளருமா துடிப்பாங்க பார்த்தீங்களா. அப்போ அங்கேயே இருக்க சாப்பாடை போட்டு சாப்பிட்டு ஒரு மாதிரியான வெறி பிடித்த ஒரு டீம் தான் இது.
சப்சிக்வெண்ட்டாக இதே மாதிரி ஒரு டீம் அதே காலகட்டத்தில் இருந்துச்சு, அதுதான் பவாரியா கும்பல். இந்த பவாரியா கும்பல் யாருன்னு கேட்டால் இவங்க ஒரு பிரிவான மக்களை சார்ந்தவர், நார்த்தில் இருக்க டீம் இது. இவன் சவுத்து ஃபுல்லாக பண்ணுறான். அதாவது கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திர பிரதேஷ் இந்த 3 மாநிலம். அதுவும் இல்லாமல் இவங்களுடைய ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டால் தமிழ் ரொம்ப ஈஸியாக பேசுவாங்க, ஏன்னா பார்டரில் இருக்காங்க. கன்னடம் ஈஸியாக தெரியும், தெலுங்கு ஈஸியாக தெரியும், ஹிந்தி ஈஸியாக தெரியும். அப்படின்னும் பொழுது அவங்க ஒரு 15 நாளைக்கு முன்னாடியே வந்துடுவாங்க. ஏரியா வந்து நோட்டை விடுவாங்க, இதில் ஆளுங்க இருக்காங்களா, போகிறாங்களா. நாய்கள் இருந்தால் அவங்க அந்த இடத்துல அந்த அஃபென்ஸை பண்ணுறது கிடையாது. நாய் இருந்தால் கத்தி காட்டி கொடுத்துருன்ட்டு. இப்போ இவங்களோட மோடஸ் ஆப்பரண்டி இது மாதிரி இருந்தோன்னா காவல்துறை என்ன பண்ணாங்க, எப்பா ஒரு வழக்குக்காக நான் வந்திருக்கப்பா அப்படின்னு சொல்லும்போது இவங்களை கூப்பிட்டு கிளாஸ் எடுக்கிறாங்க கர்நாடகா போலீஸ். கிளாஸ் எடுத்த பிறகு, எப்பா நீங்கள் நினைக்கிற மாதிரி இவங்க சாதாரண ஆள் கிடையாது, இவங்க இந்தியாவிலே அதிபயங்கர கொலை கொள்ளை பண்ணக்கூடிய ஒரு கும்பல். கம்பல்சரி ஒரு கொலை நடக்கும், இல்லை 2 கொலை நடக்கும், அது மாதிரி தான் இவங்களோட இது இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது சிறையில் போய் விசாரிக்கலாம் அப்படின்னு முக்கியமான 2 தலைங்களை சிறையில் தூக்கி உட்கார வச்ச பிறகு அவனுங்க என்ன சொல்கிறானுங்க, சார் ரொம்ப நல்லது சார், நாங்கள் தமிழ்நாட்டில் 40 கொலை பண்ணியிருக்கோம் சார்னு சொல்கிறாங்க. அப்படியே தமிழ்நாடு பக்கம் திரும்பி பார்த்தோன்னா இந்த 40 கொலைகளையும் போலியான அக்யூஷன்களை காட்டி போலீஸ் வழக்க முடிக்கணும் இல்லையா, அதனால சித்தப்பா பையன் பெரியப்பா பையன் காட்டி இவன் கேஸையை முடிச்சிட்டாங்க நம்ம ஆளுங்க. இங்கே வழக்கே இங்கே தமிழ்நாட்டில் முடிஞ்சிருக்கு மேக்சிமம் வழக்கில். அப்போ திருப்பி இவங்க தான் அக்யூஷன் எப்படி காட்ட முடியும்? அப்போ அது ஒரு பெரிய சட்ட சிக்கலை உருவாக்குன்றதுனால அதை அப்படியே ஸ்லோ பண்ணிட்டாங்க. அப்போ 2016 இந்த மாதிரி வழக்காச்சா, 2019 கோவிட் வரும்போது இவன் ஸ்லோ ஆயிட்டாங்க. தண்டுபாளையா கேங்கு ஸ்லோ ஆயிடுச்சு, நிறைய பேர் சிறையிலேருந்து வந்துட்டாங்க. இப்போ கூலிப்படையாக பெங்களூரை சுற்றி பல இடங்கள் அவங்க சுற்றிட்டு இருக்காங்கன்ற ஒரு தகவல் வருது. அதே மாதிரி அந்த டைம் 2019 கோவிடுக்கு பிறகு அப்படியே கொஞ்சம் அமைதியான டீமு இப்போ திருப்பி மீண்டும் அப்படியே தமிழகத்தின் பல்வேறு, இப்போ குன்றத்தூரில் கூட ஒரு டபுள் மர்டர் சொன்னாங்க. அந்த மர்டர் கூட தண்டுபாளையா கில்லிங்ஸோட ஸ்டைலாக இருக்குமோ? இப்போ அமைச்சர் கே நேருவோட தம்பி படுகொலை செய்யப்பட்டார், அந்த வழக்கிலையும் இவர்களுடைய பங்களிப்பு இருக்குமோன்ற கோணத்தில் விசாரணை நடக்குது. ஏன்னா அந்த கொடூரமான ஒரு அந்த மோடஸ் ஆப்பரண்டின்னு சொல்லக்கூடிய விஷயத்த அவங்களோட ப்ரொசீஜர் அது மாதிரி இருக்கும். அப்போ காவல்துறை யார் நிஜமான குற்றவாளி, யார் போலியான குற்றவாளி, பொய்யா ஒருத்தர் மேலே வழக்கு போடலாம். இப்போ 40 கொலை நானே பண்ணேன்னு அவன் சொல்லிக்கிறான். ஆனால் இங்கே வந்து பார்த்தா பாதி கொலையில் ட்ரையல் நடந்து வழக்கே முடிஞ்சிச்சு. அதுவும் இல்லாமல் 2020ற்கு பிறகு இவங்களோட ஆப்ரேஷன் கம்மியாக இருந்துச்சு. இப்போ தொடர்ச்சியாக ஒரு சில அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஒரு சில வழக்குகள் நடக்குது, அப்போ ஒரு சம்பவங்கள் நடக்குது. ஆகவே காவல்துறை என்னென்னா சீரியஸாக, அதாவது ஒரு சம்பவம் நடக்கப்ப இது ஒரு சம்பவம் நடைபெறதுக்கு முன்னாடியே தான் வந்து பொதுமக்களை பாதுகாக்கணும். தவிர சம்பவம் நடந்துட்ட பிறகு ஆராய்ச்சி பண்ணி அதுக்கப்புறம் போயிட்டு எவனை பிடிக்கணும் எப்படி பிடிக்கணும் தெரியாமல் அந்த வழக்கு முடிக்கிறதுக்காக யாரோ ஒருவரை குற்றவாளிகளாக காட்டும் பொழுது அப்போ அவனுடைய கிராஃப் ஏறிட்டே போகுதுல, 40 கொலை பண்ணால் நம்மளை பிடிக்கவே இல்லைன்னு சொல்லி அவன் இன்னொரு 40 கொலை பண்ணுவான். அப்படியான ஒரு சூழல் ஏற்படுகிறதுக்கு யார் காரணமாக இருந்துரும்? ஸ்காட்லாண்டியோடு இணையாக பேசப்பட்ட தமிழக காவல்துறை. ஆகவே அப்ப இருந்த அதிகாரிகள்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இதை திருப்பி நம்ம தோணுனா நீதிமன்றம் வந்து நம்மளை விடவே மாட்டாங்க, ஏடாகூடமாக கேள்வி கேட்பாங்கன்ட்டு அதை மூடி மறைச்சிட்டாங்க. இப்போ தொடர்ச்சியாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக இந்த இதே மாடலில் வந்து ஒரு கொலை நடந்துக்கிட்டு இருக்கு, இதே மாதிரியான இதில் வந்து விஷயங்கள் நடந்துட்டு இருக்குன்னும் போது தமிழக காவல்துறை இதை வந்து விரைந்து விசாரித்து, அதாவது அந்த அந்த கூட்டத்திற்கு அந்த பரப்பன அக்ரஹாரான்னு சொல்லக்கூடிய அந்த சிறைச்சாலைக்குள்ளே இருக்க ஒரு நீதிமன்றம் வந்து அந்த தீர்ப்பு கொடுத்துச்சு. இந்த 12 பேர் தூக்கு தண்டனை, அந்த நீதிபதிகளுக்கு அச்சுறுத்தல், அந்த ஜெயிலையே வந்து அவங்களுடைய கண்ட்ரோல்லையே வச்சிருக்காங்க, இன்னைக்கு வரையும் அவங்க கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தொடர்ச்சியாக பல்வேறு குற்ற செயல்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. இதில் ஒரு வியப்பு என்னன்னு கேட்டால், இவங்க கேரளா மாநிலத்துக்குள்ளே போவே இல்லை. ஏன்னு தெரியல, அது மலை பிரதேசமா இல்லை அங்கே போனால் வந்துட்டு ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க, அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா வீடு இருக்கும், மாட்டி போன்றதுக்காக போகலையான்னு தெரில. ஆகவே இந்த மாதிரி அதாவது பவாரியா கொள்ளையர்கள் பண்ண சம்பவம் உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே வந்து தாளமுத்து நடராஜன் ஒருத்தர் வந்து அவங்க வந்து ஹைவேலேயே, அதாவது நார்த்துலேருந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால் தமிழ்நாட்டுக்கு வருவாங்க, பொருட்களை இறக்கிட்டு அங்கேருந்து வண்டி எம்டியாக போகும்போது ஹைவேஸில் இருக்கவங்கள கொலை பண்ணிட்டு பணம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸ்ரீபெரும்புதூரில் ஒரு பொண்ணை கொலை பண்ணிட்டு அவங்க அப்பா அம்மா அடிச்சு போட்டு பணம் எடுத்தாங்க. அதே மாதிரி இங்கே திருவேற்காடு, மிக அருகையில் திருவேற்காடில் இவர் இன்னைக்கு நகரமன்ற தலைவர் கூட பிரபு கஜேந்திரனோட அப்பாவை வந்து என்ன பண்ணுறாங்க, பவாரியா கும்பல் கொலை பண்ணுறாங்க. கொலை பண்ணிட்டு பணத்தை கொள்ளடிக்கிறாங்க. சப்சிக்வெண்ட்டாக அதிமுகவினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனம், கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற நம்ம விஜயகுமார் இருந்தார் இல்லையா, அவங்க தம்பி, அவங்க சன்னு, அப்போ வந்து அவரையும் வந்துட்டு பவாரியா கும்பல் கொலை செஞ்சவர் தான். ஏடிஎம்கே ஆட்சியில் ஜெயலலிதா அவர்கள் ஒரு சிறப்பு டீமை போட்டு ஜாங்கிட் அவர்கள் தலைமையில் ஒரு டீம் போய் என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே 2 பேரை என்கவுண்டர் பண்ணி இன்னைக்கு அந்த பவாரியா கும்பலுடைய கிளை ராஜஸ்தான் வரையும் இருந்துச்சு. நார்த் ஃபுல்லாக உத்தரப்பிரதேஷ், பீகார், மகாராஷ்டிரா அப்படின்னு சொல்லி நார்த்தில் இவங்க, சவுத்தில் வந்து தண்டுபாளையா கேங் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கும் தண்டுபாளையா கேங் வந்துட்டு திருப்பி புத்துயிர் எடுத்து தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்களில் ஊடுருவுற ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆகவே பொதுமக்கள் தனிமையாக வீடு இருக்கவங்க, ஃபார்ம் ஹவுஸில் இருக்கவங்க அப்படின்னு இருக்கவங்க நிறைய நாய்களை வச்சுக்கணும். இப்போ வந்து ஜலபதி சார் வந்து அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் அவர் வீட்டில் வந்துட்டு வெல் ட்ரெயின் டாக்ஸ் வச்சுருக்காரு. அதுவும் இல்லாமல் வீடை வந்து ஃபுல்லாக காம்பவுண்டெல்லாம் வந்து எலக்ட்ரிக்கல் இதெல்லாம் பண்ணி வச்சுருக்காரு. அப்படிப்பட்ட அதிகாரிக்கே அச்சுறுத்தல் இருக்கும்போது தனிநபராக ஃபார்ம் ஹவுஸ் வச்சுட்டு தனியாக வீடு இருக்குது, பெண்கள் அங்கே இருக்கும்பொழுது இப்போ ஆவடியில் கூட ஒரு டபுள் மர்டர் நடந்துச்சு. அதுவும் வந்து இதே மாதிரி ஸ்டைல் ஆஃப் கில்லிங் தான் இருந்துச்சு. அந்த விஷயம் நடக்கு. ஆகவே நம்மளுடைய சேஃப்டியை பார்த்துக்கணும் அப்படின்னும் பொழுது காவல்துறைன்றது அடுத்தது தான், சம்பவம் நடந்த பிறகு தான் வருவாங்க. அதனால் சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடியே நம்மளை தற்காத்துக்கணும்னா, நம்மளை சேஃப்டி பண்ணிக்கணும் அப்படின்னா அதற்கான ஆயுதங்களை நம்ம ரெடியாக வச்சுக்கணும். அதுக்காக நீங்கள் துப்பாக்கி வாங்கிக்கோங்க, ஆயுதத்தை வச்சுக்கங்கன்னு சொல்ல வரல. நீங்கள் வந்து அது மாதிரி தனிமையில் சிக்காமல் எப்பயுமே வந்து ஒரு கூட்டமாக இருக்கிற மாதிரி ஒரு சூழலை உருவாக்கணும்னு கேட்டுக்கிறேன். இந்த தண்டுபாளையா கில்லிங்ஸ் அண்ட் பவாரியாவுடைய கேங், இந்த 2 கேங் வந்து 96லேருந்து தமிழகத்தில் பல்வேறு குற்ற செயல்களை செஞ்சு பவாரியா கேங் ஒழிக்கப்பட்டுருச்சு. ஆனால் தண்டுபாளையா கேங் வந்துட்டு தொடர்ச்சியாக அவங்க சம்பவங்கள் செய்துட்டு இருக்காங்க. அதனால் தமிழகத்தை சுற்று வட்டார பகுதிகளில் பார்டர்லலாம் வந்து டைட் செக்யூரிட்டி போடணும்னு காவல்துறை கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ச்சியாக மக்களும் தங்களை பாதுகாத்து கொள்ள இந்த மாதிரி வீடியோக்களை பார்த்து என்ன சம்பவன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.